வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. கற்றல் உத்திகள், பல்வேறு நினைவாற்றல் உத்திகள் பற்றி இந்த தொடரில் பார்த்து வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது SQ3R என்ற ஒரு படிப்பு உத்தி. இது பற்றி நம்மோடு உரையாட இருப்பவர்கள் மூன்று மாணவர்கள். அவர்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல் தம்பி.
ஹலோ சார், என் பேர் வந்து எம் ஹரிஹரன். நான் வந்து 10th pearl படிக்கிறேன்.
Hello sir, my name is Pushpika Chandrasekhar. I am studying class 12 and my ambition is to become an IAS officer.
I'm Kavya. I'm studying 12A. My ambition is to become psychologist.
Okay, உங்களுடைய aim?
My aim to be a doctor.
Become a doctor. Good. இப்போது புதிய வகுப்புக்கு வந்திருக்கிறீங்க. என்ன வகையான ப்ரெஷர்ஸ் எதிர்கொள்கிறீங்க? ஏன்னா அதை பற்றி உங்களுடைய அனுபவங்களை சொன்னால் நல்லாயிருக்கும். வீட்டில் என்ன ப்ரெஷர், ஸ்கூலில் என்ன ப்ரெஷர், ஃப்ரெண்ட்ஸ் மூலம் என்ன ப்ரெஷர் சொல்லுங்கள்.
சார், 10த்தில் வந்து தான் உன்னோட லைஃப் வந்து டிசைட் பண்ணுற பாயிண்ட் வந்து 10th, 11th, 12th. இந்த 3 இயர் நீ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உன்னோட லைஃபுக்கு. இந்த இயர் மட்டும் நீ பல்ல கடிச்சுன்னு பண்ணிவிடு. நீ இந்த இதில் வந்து 450 மேலே எடுக்கப்பாரு. இது வந்து ரொம்ப உன்னோட லைஃப்பில் ஃபஸ்ட்டு மைல் ஸ்டோன். இதில் வந்து நீ கொஞ்சம் இன்டர்ஃபியர் ஆகாமல், ஃபியர் ஆகாமல் நீ உன்னோட பெஸ்ட்டை பண்ணு அப்படின்னு சொல்லி வீட்டில் ஒரு பக்கம் ப்ரெஷர் போடுறாங்க. ஸ்கூலில் ஒரு பக்கம் டீச்சர்ஸ் வந்து உன்னால் முடியும் அவங்க என்கரேஜ் பண்ணி அது பாசிட்டிவ் ப்ரெஷர் தான். ஆனால் அதுவும் ப்ரெஷராக தான் இருக்குது.
ஸ்டூடெண்ட்ஸ்,
எதுவும் இல்லை சார்.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றும் ப்ரெஷர் இல்லை. நீங்கள்?
நம்ம டீச்சர்ஸ் நம்மக்கிட்ட என்ன கொஷின்ஸ் கேட்டாலும் அவங்க நம்ம கேட்கும்போது நம்ம அந்த கொஷின் படிச்சிருந்தாலும் நம்ம இதை படிச்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு கொஷின் நமக்குள்ளேயே அது வந்து ரைஸ் ஆகுது. எனக்கு அது வந்து நிறையவே ஆகுது. அது வந்து நான் எப்படி தடுக்கலாம்னு சொல்லுவேன்.
11th வரைக்கும் முடிச்சாச்சு. 12th தான் லைஃப் டிசைடிங் பாயிண்ட். இது வச்சு தான் உன்னோட காலேஜ், இது வச்சு தான் உன்னோட பேஷன், ஆம்பிஷன் சொல்லும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது. இதை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், நம்மளால முடியுமா, இல்லை நம்ம ஓவர் கம் பண்ணி வந்துருமா, நல்ல ரிசல்ட் வருமா அப்படின்ற மாதிரி. இப்போ ரிசல்ட்டை முடிச்சிருக்கவங்க நம்ம நெக்ஸ்ட் காலேஜ் என்ன போகலான்னு எவ்வளோ யோசிக்கிறாங்களோ அதே அளவுக்கு நாங்களும் யோசிக்கிற மாதிரி இருக்குது.
மூன்று மாணவர்களும் சொல்லியிருக்கிறது இருக்கக்கூடிய ஒரு family pressure, social pressure, 10, 11, 12 students வழக்கமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ப்ரெஷர் தான். பட் இந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான சில ஸ்டடி டெக்னிக்ஸ் தான் இதில் பார்த்துட்டு வரோம். குறிப்பாக நம்ம இன்றைக்கு பார்க்க இருப்பது SQ3R அப்படிங்கிற ஒரு ஸ்டடி டெக்னிக். ஏற்கனவே இன்னொரு தொடரில் PQRST technique பற்றி சொன்னோம். இது வந்து SQ3R கிட்டத்தட்ட ரிலேட்டட் தான். பட் ஒவ்வொரு மாணவரும் தனக்கு எது பிடிச்சதோ அந்த டெக்னிக் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? SQ3R அப்படிங்கிறது ஒரு அக்ரனிம். அக்ரனிம்னா என்ன?
Abbreviation. S வந்து for survey, Q for question, 3R சொன்னேன். முதல் ஆர் வந்து ரீட், அடுத்தது ஆர் ஃபார் ரிசைட், அடுத்தது R for review. So SQ3R. S for survey, Q for question, R for read, second R for recite, third R for review. யாராவது ரிப்பீட் பண்ணுங்க பார்க்கலாம். SQ3R.
SQ3R. S for survey, Q for questioning, R for first R reading, recite and review.
ஒன்று ஒன்றையும் பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மெத்தட் பயன்படுத்தி சக்ஸஸ் ஆனவங்க நிறையா இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இது பொருத்தமாக, PQRST பொருத்தமோ, எது பொருத்தமோ அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. பட் இப்படி ஒரு ஸ்டடி டெக்னிக் வச்சு படிக்கிறது தான் it's powerful. ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் போகணும், வழக்கமாக எல்லாம் நடந்து போகிறாங்க, சைக்கிளையும் போகிற ஆப்ஷன் இருக்குது. எந்த ஆப்ஷன் எடுப்பீங்க சீக்கிரம் போகணுன்னா?
சைக்கிள்.
சைக்கிள். சைக்கிள் ஆப்ஷன் தான் இது. ஸ்டடி டெக்னிக் வச்சு படிக்கிறது. இப்போ நிறைய சொன்னீங்க ஃப்ரெஷர்ஸு, பட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஸ்ட்ரகிளில் இருக்கிறோம், இல்லை படித்தது மறந்து போகுது, இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? இதுக்கான ரியல் சொல்யூஷன் ஒரு ஸ்டடி டெக்னிக், உங்களுடைய ஒரு ஓன் டெக்னிக்காக இருக்கணும். இந்த டெக்னிக் திரும்ப திரும்ப மனசில் சொல்லி பார்த்து என்டையர் புக்கை படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆஃப் அன் ஹவர் படிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி SQ3R அப்படி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக். சரியா? இப்போ எஸ் என்ன சொன்னோம்? சர்வே.
Survey.
Survey அப்படின்னா என்ன எடுக்கிறது? ஒரு புக்கை பற்றிய சர்வே. முதல்ல புக்கு கையில் எடுத்த உடனே டோட்டலாக புரட்டி பாருங்கள். ஃப்ரண்ட் பேஜ் டைட்டில் எப்படி இருக்குது, அடுத்து ஓப்பன் பண்ணால் என்ன இன்ட்ரோ கொடுத்துருக்குறாங்க, கண்டென்ட்டில் எவ்வளோ சாப்டர்ஸ் இருக்குது, என்ன சப்டாபிக்ஸ் இருக்குது, என்ன பிக்சர்ஸ் இருக்குது, என்ன டேபிளேஷன்ஸ் இருக்குது, அடுத்து பின்னாடி சம்மப் இருக்கா, சம்மரி இருக்கா, பேக் ரேப்பர் எப்படி இருக்குது, இப்படி ஓவரால் ஒரு புரட்டி பார்த்து ஒரு ஐடியா உருவாக்குறது தான் சர்வே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டடி செஷன்லையும் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன இருக்கணும்? சர்வே. எடுத்தோடனே டீப்பாக முறைச்சி பார்த்து படிக்காதீங்க, சரியா? ஒரு சாப்டர் படிக்கிறனாலும் அந்த சாப்டரில் என்னெல்லாம் சப்டாபிக்ஸ் இருக்குது, என்ன டயக்ராம்ஸ் போட்டிருக்காங்க, அப்படி ஒரு ஓவரால் சர்வே எடுக்கிறது முதல் ஸ்டெப். இல்லை டோட்டல் புக்கு படிக்கிறதுனால வேணாம், ஓவரால் புக்கை பற்றி ஒரு சர்வே ஃபஸ்ட்டு அதை மட்டும் எடுத்துக்கணும். பட் அப்படி எடுக்கும்போது தான் உங்களுக்கு ஓவரால் கான்செப்ட் இருக்கும், அதுலேருந்து அடுத்த ஸ்டெப் போகலாம், சரியா? செகண்டாக சொன்னோம் SQ3Rல செகண்ட் கொஷின்.
Question.
நீங்கள் ஒரு புத்தகத்தையோ அல்லது ஒரு சாப்டரையோ படிக்கும்போது அதை பற்றிய கேள்விகளை உருவாக்குவது தான். அது நீங்களே சொந்தமாக கேள்விகளை உருவாக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு சாப்டர் இருக்குன்னா அந்த சாப்டரோட தலைப்பு என்ன, இதுலேருந்து என்ன எக்ஸாமுக்கு வரப்போகுது, இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்க போகிறேன், சப்டாபிக்ஸ் என்ன, இதிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்க போகிறேன், இந்த மாதிரி சொந்தமாக கேள்விகளை உருவாக்கி கொள்வது தான் அடுத்த கட்டம். ஸோ யூஷுவல் ரீடிங் எடுத்த உடனே டீப்பாக போகிறதுக்கு பதிலாக சுயமான கேள்விகளோடு நீங்கள் படிக்கும்போது அது அதனுடைய இம்பேக்டே தனியாக இருக்கும். அதனால் creating questions is the second important part. சரியா? மூணாவது பார்ட் என்ன சொன்னோம்? R for reading.
Read.
இந்த ரீடிங் வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் உருவாக்கிய கேள்விகளுக்கு நீங்களே விடை தேடி படிக்கிறீங்க. ஸோ இதனோட இன்டென்சிட்டி வேறு மாதிரி இருக்கும். சும்மா முறைச்சி பார்த்துட்டு படிக்கிறத விட எனக்கு இந்த கேள்விகள் எக்ஸாமுக்கு என்ன கேள்வி வரும்னு எனக்குள்ள சில கேள்விகள், இந்த கேள்விகளுக்கு விடை தேடி படிக்கும்போது அதனோட இம்பேக்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ரீட் என்பது ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ். ஏன்னா அந்த ஆக்டிவ் ப்ராசஸை தூண்டுவது அது செல்ஃபாக உருவாக்கிய கேள்விகள். ஸோ இது அடுத்த பார்ட்டு ரீட். அதுக்கடுத்த பார்ட் என்ன சொன்னோம்? ரிசைட்டல். சொந்தமாக சொல்லி பார்க்குறது. ஒரு அரை மணி நேரம் படிச்சிங்கன்னா 5 நிமிடம் மனதுக்குள் சொல்லி பார்க்குறது தான் ரிசைட்டல். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். திரும்ப திரும்ப நான் சொல்லியிருக்கிறேன். நினைவாற்றல் என்பதே இந்த ரிசைட்டல் மூலம்தான் வருது. ஏன்னா ஒரு வாட்டி படிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டீங்கன்னா மறந்துடும். ஏன்னா நிச்சயமாக நிறைய மாணவர்கள் சொல்கிறது, திரும்ப திரும்ப படிக்கிறேன் ஆனால் ஞாபகம் வர மாட்டேங்குது, எக்ஸாம் போனால் எல்லாம் மறந்துடுது அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன? ரீடிங் என்ற ஒரு ஆக்டிவ் ப்ராசஸில் எப்போ நீங்கள் ரிசைட்டல் சேருதோ அப்போ தான் நினைவாற்றலுக்கு போகும். ஸோ என்ன கீ பாயிண்ட்ஸ் சொல்லப்போனால், ஃபஸ்ட் ரீடிங் ஒரு ரீடிங் கொடுத்துருங்க. செகண்ட் ரீடிங்கில் என்ன செய்யுங்க? கீவேர்ட்ஸ் மார்க் பண்ணுங்கள். ஒரு 2000 வார்த்தைகள் கொண்ட ஒரு சாப்டர்னால் அதில் ஒரு 100 வேர்ட்ஸ் தான் கீவேர்ட்ஸ் இருக்கும். அந்த கீவேர்ட்ஸை பென்சிலால் மார்க் பண்ணுங்கள். ஸோ இந்த கீவேர்ட்ஸ் மட்டும் ஞாபகத்து வந்தாலே என்ன ஆகிடும்? அந்த என்டையர் சாப்டரை you can recreate. அதனால் கீவேர்ட்ஸை மார்க் பண்ணி செல்ஃப் ரிசைட்டல் ப்ராசஸில் என்ன செய்யணும்? அந்த கீவேர்ட்ஸை சொல்லி பார்க்கணும். கீவேர்ட்ஸை வச்சு அந்த பேராகிராஃபை சொல்லி பார்க்கணும். இந்த ப்ராசஸ் உங்களுக்குள்ளே நடந்ததுனாலே அந்த ரிசைட்டல் ப்ராசஸ் பெரிய அளவுக்கு நினைவாற்றலுக்கு கை கொடுக்கும். சரியா? So important stage. Then last என்ன சொன்னோம்? ரெவ்யூ. ரெவ்யூ என்பது என்னெல்லாம் படித்தீர்களோ நினைவுபடுத்தீர்களோ அவற்றை ரெவ்யூ பண்ணி பார்க்குறது. வாய்ப்பு இருந்தால் டெஸ்ட் எழுதி பார்க்குறது. இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு ஃபினிஷிங் வாய்ப்பை உங்களுக்கு தரும். சரியா? உங்களுடைய அந்த அரை மணி நேர படிப்போ அல்லது ஒரு வார படிப்போ ஒரு மாத படிப்போ என்னங்கிறத நீங்கள் ஏற்கனவே லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறீங்க, ரெவ்யூ பண்ணி பார்த்துருக்குறீங்க. அதை வந்து திரும்ப திரும்ப ஒன்று சொல்லி பார்ப்பதோ இல்லை எழுதி பார்ப்பதோ ஒரு கிளாரிட்டி தரும். இதுதான் இந்த ஹோல் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் புரிந்து அப்ளை பண்ணுறதுங்கிறது ஒரு ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக். ஒருத்தர் வந்து 4 மணி நேரம் மங்கு மங்குன்னு படிக்கிறத நீங்கள் அரை மணி நேரத்தில் படித்து போயிடலாம். சரியா? இது ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் த்ரூ அவுட் வேர்ல்டு இந்த மாதிரி படிப்பு உத்திகளை கையாளுறாங்க. SQ3R technique use பண்ணி ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சரியா? இதை உங்களுடைய அன்றாட படிப்பு முறையில் இன்றிலிருந்து ஃபாலோ பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இது ரிலேட்டடாக என்ன மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வருது, என்ன படிப்பு தொடர்பாக, ப்ரெஷர்ஸ் தொடர்பாக, அதை சொன்னீங்கன்னா அதோட சேர்ந்து இது பேசலாம்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளோட ஸ்டடீஸ் விஷயத்தில் நம்ம ஒழுங்கான எஃபர்ட் போட்டாலுமே, அதர் than the distraction, நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் மோட்டிவேஷன் தேவைப்படும். Self motivation is another thing, but நம்மளுக்கு இன்னொருத்தவங்க மோட்டிவேட் பண்ணுறப்ப நம்மளுக்கு இன்னும் பூஸ்ட் ஆகும், நம்ம இன்னும் பண்ணலாம். பட் that motivation lakh ஆகும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் லேக் ஆகுது. So we seek help from parents and teachers both. நம்ம எஃபர்ட்டும் இல்லாமல் அவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் we can do better.
அப்பப்போ டிமோட்டிவேட் ஆகிறோம்னு சொல்கிறீங்க. சரியா?
Demotivation,
demotivate ஆகிறதுக்கு என்ன factor?
that's our fault. இப்போ நம்ம சேடாக இருக்கும்போது நம்மளை கொஞ்சம் you can do அப்படின்ற வேர்டு யாருன்னா ஒருத்தர் சொல்லுவாங்களான்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். Emotionally we are becoming very down.
அதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குறையும் போதோ இல்லை ஒரு குறிப்பிட்ட கட்டங்களில் என்ன நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு எமோஷனல் லோ லெவல்னஸ் வரும். சரியா? நம்மளால் முடியுமா அப்படிங்கிற கேள்வி வரும். அப்படி வரும்போது நண்பர்களோ டீச்சர்ஸோ பேரண்ட்ஸோ மோட்டிவேட் பண்ணுறது ஒரு நல்ல விஷயந்தான். பட் எப்போவுமே அது நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். அது நடக்காத போது என்ன செய்யணும்? Self motivation, that is the best solution. சரியா? ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, எந்த பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்த குழந்தைங்களும் பெரிய அளவில் அச்சீவ் பண்ண முடியும். ஒரே விஷயம், எல்லாருக்கும் ஈக்குவலாக அறிவு இருக்குது. சரியா? ஐன்ஸ்டீன் என்ன சொல்லியிருக்காரு? Every child in this world is born a genius. So பிறக்கும்போதே எல்லாருக்கும் பல சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்க்கு இணையான ஒரு அறிவாற்றல் இருக்குது. ஒரே விஷயம், அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்க. அதனால் துளி கூட அது டவுன் ஆகக்கூடாது. மற்றவர்கள் ஊக்குவிக்காட்டி கூட பரவாயில்ல, செல்ஃபாக ஊக்குவிக்க கற்றுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 50,000 முறை நமக்கு நாமே பேசிக்கிறோம். அது ஒவ்வொரு முறையும் செல்ஃப் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். சரியா? என்னால் முடியும், நான் வந்து இந்த சாப்டரை அழகாக ப்ரிப்பேர் பண்ணுவேன், டோட்டல் புக்கையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவேன், என்னால் டாப் மார்க் பண்ண முடியும். அதே நேரத்தில் இது வந்து ஒரே நாளில் நடக்கிற விஷயம் இல்லை. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணோம், மார்க் வரலன்னொடனே டவுன் ஆகி உட்கார்றது தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் என்ன லெவல் ஆஃப் எக்ஸலன்ஸ் கூடலாம் குறையலாம். பட் சஸ்டைன்டு எஃபர்ட் தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சரியா? ஒரு வாட்டி மார்க் குறையுதுன்னா என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத, எதனால் தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத கவனமாக எழுதி எழுதி வைங்க. ஒரு எரர் நோட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்த எக்ஸாம் போகும்போது அந்த எரர் நோட் பார்த்துட்டு அந்த தவறு மீண்டும் வராமல் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த எக்ஸாமில் எரர்ஸ் குறையும், மார்க் அதிகமாகும். இது எல்லாருமே டாப்பர்ஸ் ஃபாலோ பண்ணுற உத்தி. ஏன்னா பொதுவாக மாணவர்களுக்கு இந்த உத்திகள் தெரியாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வாட்டி மார்க் குறைஞ்சோடனே டவுன் ஆகி உட்காந்துறது. அது எந்த வகையிலையும் நீங்கள் வந்து சோகமாக இருப்பதோ இல்லை மற்றவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்ன உடனே அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறதோ ஒரு தீர்வு கிடையாது. அச்சத்தில் இருப்பது தீர்வு கிடையாது. இவை எல்லாமே ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸ். நெகட்டிவ் எமோஷன்ஸை தூக்கி போடுங்க. அறிவை மட்டும் ஒரு ஆயுதமாக வச்சுக்கோங்க. எதை வேணாலும் அனலைஸ் பண்ணாலே நமக்கு தெரிஞ்சிடும், இதில் தான் நான் வீக்காக இருக்கிறேன், இதை சரி பண்ணிக்கணும். இல்லை போன எக்ஸாமில் இந்த தப்பு பண்ணால் இந்த வாட்டி தப்பு பண்ணக்கூடாது. இப்படி ஒரு அறிவுபூர்வமாக யோசித்தாலே சொல்யூஷன்ஸ் கிடைச்சிரும். அதுக்கான உத்திகளை இன்றையிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தவர்கள் சொன்னால் நல்லதுங்கிற விஷயந்தான். பட்டு பொதுவாக நம்ம சமூகம் எப்படி இருக்குன்னா, சின்ன வயசுலேருந்து டிமோட்டிவேட் பண்ணி பழகிறோம். சரியா? அதாவது ஒரு அக்கறையில் தான் செய்கிறாங்க பேரண்ட்ஸு. நீ இது பண்ணலைன்னா நாசமாக போயிடுவ, இல்லையா அவன் லைஃபே போயிடும், லைஃபே போயிடும். இந்த அச்சுறுத்தல் தொடர்ந்து வருது. இதே அவங்க வேறு வார்த்தைகளில் சொல்லலாம். இல்லைக்கண்ணா நீ இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னா இந்த அளவுக்கு உன்னால் அச்சீவ் பண்ண முடியும், you have potential அப்படிங்கிற அப்படி சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்கிறது போல் டிமோட்டிவேட்டிங் வேர்ட்ஸ் தான் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சில பெரிய அச்சீவர்ஸ் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஒரு பெரிய ரோல் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிக் வுஜிசிக் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் ட்ரெயினர் அவர். சரியா? அவர் சின்ன குழந்தைய பிறக்கும்போது ரெண்டு கையும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு கால் குட்டியோண்டு பாதம் மட்டும் இருக்குது, அதில் ரெண்டு விரல் ஒட்டிகிட்டு இருக்கு. அவங்க பேரண்ட்ஸுக்கு அவ்வளோ பெரிய ஷாக். ஏன்னா இவன் லைஃபே முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சுற்றி இருக்கவங்க பேசுகிறாங்க. But parents not ready to accept. இவனாலையும் achieve பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சின்ன குட்டி குழந்தையிலேருந்து அவனை தட்டி கொடுத்து, ஏன்னா ஒரு நார்மல் ஸ்கூலில் சேர்த்து விட்டு, ஏன்னா அப்போவே எவ்வளோ பேர் புல்லிங் பண்ணாலும் எவ்வளோ பேர் கேலி பண்ணாலும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய திறன்களை வளர்த்து கொள்ளக்கூடிய, ஸ்கில்ஸ் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஆளாக நிக் வுஜிசிக் வளர்ந்தார். பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லே ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் he became the school people leader. ஏன்னா அவ்வளோ நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில். ஏன்னா நடக்கிறதே கால் இல்லாமல் அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு தான் வரணும், பாடியை மூவ் பண்ணி தான் வரணும். அப்படிப்பட்ட ஆள். நான் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிக் வுஜிசிக்னு அடிச்சிங்கன்னா no arms no legs, but he succeeds to be a topper. அது மட்டும் இல்லை, கால் இல்லாத கால் இருக்கிற கை இருக்கிற எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா அவ்வளோ ஒரு அவருடைய ஸ்பீச்சே அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அது ஒரு பொருட்டாகவே இருக்காது. அவர் என்ன சொல்லாருன்னா, நான் வந்து எனக்கு நானே சொல்லிட்டேன், என்னால் I can achieve big, I can achieve பிக்னு திரும்ப திரும்ப சொன்னதுனால எனக்கு இந்த மாதிரி கால் கை இல்லைங்கிற விஷயமே மறந்து போயிடுச்சு. சரியா? அப்படிப்பட்ட அளவுக்கு You should give self motivation to yourself. சரியா? இதை தொடர்ந்து பின்பற்றி வந்தால் நம்பிக்கை உருவாகும். மற்றவர்கள் மோட்டிவேட் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் பெருசாக அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா
சார், நம்ம பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் நம்மளை நிறையா மோட்டிவேட் பண்ணால் கூட சில நேரத்துக்கு அவங்க டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க மோட்டிவேட் பண்ண விட சுற்றத்தில் உள்ளவங்கெல்லாம் நிறையாவே நம்மளை நீ 12th வந்துட்டியா, நீ என்ன இங்கெல்லாம் ஃபங்க்ஷனில் சாக்குற அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்க. படிக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அதை விட அதை வச்சுட்டு சரி நம்மளே நம்மளை நம்ம மோட்டிவேட் பண்ணிட்டு போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்தா கூட அதெல்லாம் நம்மளுக்கு அந்த திங்கிங்கில் வரும். அதனால ஆன்சர்ஸ் எல்லாமே ஃபர்கட் ஆகிடுது எனக்குலாம்.
சொசைட்டி அப்படி தான் இருக்குது. பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, பொதுவாக டீச்சர்ஸ் மோட்டிவேட் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸும் ஒரு அக்கறையில் சிலர் பண்ணுறாங்க, சிலருக்கு அந்த முறை தெரியாமல் சிலரும் திட்டிடுறாங்க. ஆனால் ஒரு அக்கறையில் தான் திட்டுறாங்க. இதை தாண்டி சுற்றி இருக்க சமூகம் அதுவும் ஒரு பக்கம், ஏன்னா நீ வீணாக போயிடுவ வீணாக போயிடுவான்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரெண்டு ஜென்ரலாக இருக்குது. ஒரே விஷயம், அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு சுயமான தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடியவராக இருக்கணும். அதில் நான் சொன்னேன்ல, செல்ஃப் டாக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்ற எல்லாமே பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க. நிறைய அச்சீவர்ஸ் பார்த்தீங்கன்னா பல தடைகளை தாண்டி வந்திருக்கிறாங்க. நான் சொன்ன நிக்கு ஜெசிக் பாருங்கள், 2 கை 2 கால் இல்லைன்னா சின்ன குழந்தையிலேருந்து அவர் அந்த சமூகம் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருக்கும், அசிங்கப்படுத்தியிருக்கும், கிண்டல் பண்ணியிருக்கும், கேலி பண்ணியிருக்கும். அதெல்லாம் காதிலே வாங்காமல் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வராரு. முடிவுக்கு வர மட்டும் இல்லை, அதை செயல்படுத்தி அச்சீவ் பண்ணுறாரு. அப்படி ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கோங்க. சரியா? இதை பொருட்டாகவே எடுத்துக்கக்கூடாது. சொசைட்டி நிறைய நெகட்டிவாக தான் பேசும். பட் அதை தாண்டி என்னால் அச்சீவ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறத திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளே சொல்லிக்கணும். அதை வந்து டோட்டலாக பிளாக் பண்ணிவிட்டு you should give yourself self motivation. இதுதான் சொல்யூஷன், வேறு சொல்யூஷன் இருக்க முடியாது.
I'm having a schedule sir. காலையில் 5 o'clock எழுந்து 5:30க்கு படிப்பேன் சார், அப் டு 6:30. அப்புறமா ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்துட்டு 6 to 9 அந்த மாதிரி படிப்பேன் சார். படிச்சுட்டு ஒன் ஒன் டே ஒன் ஒரு சப்ஜெக்ட் படிப்பேன். சண்டே ஈவினிங்காக மொத்த சப்ஜெக்ட்டையும் ஒரு ஒரு டாபிக் எடுத்து அதில் டெஸ்ட் எழுதி பார்ப்பேன். மறுநாள் எக்ஸாம்னா ஸ்கூலுக்கு வந்தோடனே அவங்க கேட்பாங்க, ஒன்ஸ் ரிவிஷன் போவாங்க. அவங்க ரிவிஷன் போகும்போது ஒரு ஒரு கேள்வி கேட்பாங்க. நம்மளுக்கு ஒரு தோணும், ஐயோ இதெல்லாம் புக்கில் இருக்க, நம்ம இதெல்லாம் படிக்கவே இல்லைன்ட்டு. அப்போ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நம்ம படிக்கலையே, நல்ல மார்க் எடுத்துருவோமான்னு சொல்லி அதே மைண்ட் செட்டோடு நம்ம அங்கே போகும்போது கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே எல்லாம் தெரிஞ்ச கொஷினாக தான் இருக்கும். ஆனால் அங்கே போனோடனே ஐயோ 2-3 பாயிண்ட் மறந்து விட்டுட்டு 8 மார்க்கில் அந்த மாதிரி 4 மார்க் வாங்கினா அந்த மாதிரி வரும் சார்.
எவ்வளவு தான் படித்தாலும் மறந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
படித்தாலும் பத்தாது.
ஒரே கேப் வந்து இந்த ஸ்டடி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதா. பொதுவாக எல்லா மாணவர்களும் பின்பற்றுறது மாங்கு மாங்குன்னு படிக்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரஃப் மெத்தட். அதுக்கு பதிலாக இந்த ஸ்மார்ட் மெத்தட் யூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்மார்ட் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணும்போது ஒன்று ஷார்ட் டைமில் படிக்க முடியும், அது மட்டும் இல்லை நீண்ட கால நினைவாற்றல் கிடைக்கும். நான் சொல்ல இல்லையா, SQ3R technique உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு நாள் படிக்கும்போதும் முடிந்தால் அந்த இரவு நீங்கள் நினைவுபடுத்தும் போது என்ன படிச்சீங்கிறத மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது கூட சொல்லி பார்த்துட்டிங்கன்னா அது ஆட் ஆகிட்டே வரும். நீங்கள் சொல்கிறீங்களா சண்டே எல்லாத்தையும் படிக்கிறேன்றீங்களா, எல்லா சப்ஜெக்ட்டையும் படிக்கிறீங்க, எல்லா சப்ஜெக்டையும் மனதுக்குள்ளே சொல்லி பாருங்கள். கட்டாயம் கேப் எங்கே வருதுன்னா சொல்லி பார்க்குறதுல இருக்க கேப் தான். மனசில் சொல்லி பார்க்காம இருக்குன்னா சிலது மிஸ் ஆகிடும். ஏன்னா மனித ஆற்றலே அப்படி தானே. அதாவது எதெல்லாம் நமக்கு ரொம்ப விருப்பமானதோ, எதெல்லாம் நாம் திரும்ப திரும்ப சொல்லி பார்க்குறோமோ மனதை விட்டு போகாது. எதெல்லாம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தோணுதோ, எதுலெல்லாம் நம்ம கவனம் செலுத்தாமல் விட்டுறோமோ, நல்லா ஓரிரு முறை ஹேப்பசாடாக படிக்கிறோமோ அதெல்லாம் மனசில் நிற்காது. சிக்கலே அங்கே தான் வருது. தினமும் சொல்லி பாருங்கள். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை சொல்லி சொல்லி பார்த்துட்டே இருந்தீங்கனாலே ஏன்னா கெமிக்கல் சர்க்கியூட் மைண்டில் ஃபார்ம் ஆகிடும். சரியா? நினைவாற்றல் என்பதே மூளையில் உருவாகக்கூடிய ரசாயன வட்டங்கள் தான். அந்த ரசாயன வட்டம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த நெட்வொர்க் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும், திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும்.
ரிசிடேட் பண்ண.
ஏன்னா யாரெல்லாம் இந்த உத்தியை கரெக்டாக புரிஞ்சுக்கிறானோ அவெல்லாம் ஜெயிக்கிறான். ஏன்னா நிறைய மாணவர்கள் பண்ணுற தப்பு, படிக்கிறது மூடி வச்சுட்டு ஓடிடுறது, படிக்கிறது மூடி வச்சுட்டு ஓடிடுறது. வேண்டாம். அரை மணி நேரம் படித்தா 5 நிமிஷம் மனசுக்குள்ளே சொல்லிப்பார். அன்று இரவு என்னெல்லாம் படித்தோங்கிறத சொல்லிப்பார். அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது சொல்லிப்பார். இது இந்த மனதுக்குள் இந்த திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கும்போது அந்த பிரெயினில் அந்த நியூரோ கனெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அந்த நெட்வொர்க் வந்து ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிடும். ஒருபோதும் மறக்காது. ஏன்னா இந்த சிக்கல் வரவே வராது. சொல்லுங்க இல்லையா, 5 நாள் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறேன், சண்டே எல்லா சப்ஜெக்டையும் படிக்கிறேன், ஆனால் மண்டே போய் உட்கார்ந்ததும் மறந்து போயிடுது. இது எதனால் வருது? இந்த செல்ஃப் ரிசைட்டல் ப்ராசஸ் இல்லாதனால தான். சரியா? ஸோ நான் சொன்ன இந்த SQ3Rல எல்லா ஸ்டெப்ஸையும் கவனமாக ஃபாலோ பண்ணிங்கன்னா முதல்ல கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு மாதம் ஒரு வெறியோடு படிங்க. எதை படித்தாலும் நான் SQ3R apply பண்ணணும், பண்ணிட்டேனா சரியா? ஒரு புக்கை எடுத்தோடனே SQ3R SQ3Rனு ஓடணும். ஃபஸ்ட்டு சர்வே பண்ணணும், அடுத்து கொஷின் பண்ணணும், ரீட் பண்ணணும், ரிசைட்டல் பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும். இந்த ப்ராசஸ் இதில் தான் படிக்க போகிறேன் அப்படின்னு ஒவ்வொரு முறை உட்காரும்போது சொல்லிகிட்டே இருக்கும். ஒரு மாதம் அப்படி சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஞாபகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை, தன்னாலே அந்த ஹேபிட்டுக்கு வந்துடுவீங்க. அந்த ஹேபிட் வந்ததுன்னா நத்திங் லைக் that, மறக்கவே மறக்காது. சரியா?
சார், இன்னொன்று என்னென்னா 8th 9th இந்த மார்னிங் டைம்லலாம் எழுந்து படிக்க மாட்டேன். ஈவினிங் டைமில் முடிச்சுட்டு அதே மாதிரி சண்டே ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ 10th வந்து நான் மார்னிங் டைம் படிக்கிறேன், ஆனாலும் என்னோடய ஸ்கோர்ஸ் வந்து டவுனாக தான் இருக்குது.
அகாடமிக் இயரோட பிகினிங்கில் ஸ்கோர் குறைவாக இருக்குங்கிறது it's a very common thing. சரியா? கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆகணும். நான் சொல்லலையா, ஆல் டாப்பர்ஸ் பிகினிங்கில் கம்மியாக தான் மார்க் எடுக்கிறாங்க. அது நீட் டாப்பராக இருந்தாலும் சரி, ஏன்னா யூபிஎஸ்சி டாப்பராக இருந்தாலும் சரி, ஜேஇ டாப்பராக இருந்தாலும் ஆரம்பத்தில் கம்மியாக தான் இருக்கும். பட் ஒவ்வொரு நாளும் நான் சொன்ன அந்த SQ3R technique கடைப்பிடிக்கிறது, மாடல் எக்ஸாம் அட்டன் பண்ணுறது, மாடல் எக்ஸாமில் எரர் நோட் என்ன தப்பு பண்ணங்கிறத நோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் ஸ்கோர் ரைஸ் ஆகும். சரியா? இன்றைக்கி 40%னா அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே 60-70% ஆவீங்க. அடுத்து ஒரு 6 மாதத்தில் 98 தொட்டுருவீங்க. 90% தொட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் கீழே வர போகிறதில்ல. இன்னும் எப்படி எக்ஸலன்ஸ் கொண்டு வருதுங்கிறது தான். ஆரம்பத்தில் மதிப்பெண் குறையதை பற்றி கவலைப்பட வேணாம். நான் சொல்கிற உத்திகளை பயன்படுத்தும். ஒன்று SQ3R, இன்னொன்று எரர் நோட். இந்த ரெண்டையும் எக்ஸாக்டாக பயன்படுத்துகிறவங்க 100% ஜெயிக்கலாம். அடிப்படையில் மாணவர்களுக்கு இந்த ஒரு அருமையான ஸ்டடி டெக்னிக் SQ3R technique சொல்லி தந்திருக்கிறேன். நீங்கள் PQRST study technique use பண்ணிக்கலாம், இல்லை SQ3R technique use பண்ணிக்கலாம். இந்த இரண்டு முக்கிய உத்திகளை ஏதாவது ஒன்றை கட்டாயம் நீங்கள் கடைப்பிடிங்க. ஒவ்வொரு நாளும் ரொம்ப கான்ஷியஸாக அந்த உத்திகளோடு படித்தால், பர்டிகுலராக அந்த செல்ஃப் ரிசைட்டல் என்ற ஒரு ப்ராசஸ், திரும்ப திரும்ப மனதுக்குள் சொல்லி பார்க்குறதுங்கிற ஒரு ப்ராசஸை, அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சு கொண்டால் மிகச்சிறந்த நினைவாற்றல் உங்களுக்கு கிடைக்கும், மிக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். ஆரம்பத்தில் மதிப்பெண்கள் குறையலாம். ரிவ்யூ பண்ணி பார்த்து எரர் நோட் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுடைய மதிப்பெண் அளவை கூட்டிக் கொண்டே வந்தால் 90ஸ்க்கு மேலே அச்சீவ் பண்ணுறது சாத்தியமே. மிகச்சிறந்த சாதனைகள் படைப்பது சாத்தியமே. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.